மாதப்பூரில் உள்ள முத்துக்குமார சுவாமி கோவிலில் திருக்குட நன்னீராட்டு விழா, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். tiruppur மாவட்டம் பல்லடம் வட்டம் மாதப்பூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு மரகதாம்பிகை உடனுறை மகிமாலீஸ்வரர் முத்துக்குமார சுவாமி திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா இன்று விமரிசையாக நடைபெற்றது. மிகவும் பிரசித்தி பெற்ற முத்துக்குமார சுவாமி திருக்கோவிலானது பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு புனரமைப்பு செய்யப்பட்டது. கடந்த பத்தாம் தேதி திருக்கோவிலுக்கு தீர்த்த குடங்கள் முளைப்பாரி எடுத்து வரப்பட்டு ஐம்பூத வழிபாட்டுடன் ஆறு கால வேள்வி பூஜைகள் தொடங்கியது. இன்று அருள்மிகு மரகதாம்பிகை உடனுறை அருள்மிகு மகிமாலீஸ்வரர், அருள்மிகு முத்துக்குமார சுவாமி, முத்து விநாயகர் மற்றும் நவநாயகர்களின் கோபுரங்களுக்கும் இந்து சமய அறநிலையத்துறை உயர்நிலை குழு உறுப்பினர் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார், ராமானந்த குமரகுருபர சுவாமிகள் ஆகியோர் தலைமையில் திருநெறிய தமிழ் முறைப்படி திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்றது. ஆறு கால வேள்வி வழிபாட்டிற்கு பின் புனித தீர்த்த குடங்கள் மங்கள இசையுடன் திருக்கோவிலை வலம் வந்து பரிவார மூர்த்திகளின் கோபுர கலசங்களுக்கு பக்தர்களின் அரோகரா கோஷம் முழங்க சிவாச்சாரியார்கள் திருக்குட நன்னீராடல் செய்தனர். இத்திருக்கோவிலில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை காண tiruppur மற்றும் kovai மாவட்டத்திலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்தனர். விழாவில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். திருக்குட நன்னீராட்டு விழா முடிந்ததும் பக்தர்களுக்கு தீர்த்தங்கள் தெளிக்கப்பட்டது. மேலும் மூலவர் சிலைகளுக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.